ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome back to our channel Viji Arun.
Viji Arun Vlogs.
இன்னைக்கு என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சும்மா ஒரு 3 டேஸ்க்கு எங்கே போகிறோம்? சும்மா ஜேபிக்கு தான் போகிறோம். சும்மா ரிலாக்ஸ் பண்ணிட்டு வரதுக்காக. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Singapore இல் இருக்க எல்லாத்துக்குமே தெரியும் ஜேபிக்கு வந்து பெருசாக பிளானிங் தேவையில்ல, நினச்சா நெக்ஸ்ட் டே கிளம்பி போயிடலாம். அதுலேயும் இப்போ வீசா வேறு கிடையாது. பட் இதை எனக்கு பிளான் பண்ணுறதுக்கே மோர் தென் 9 இயர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. ஹன்வி குட்டிக்கு ஒரு 2-3 டேஸ் ஸ்கூல் லீவ் வந்துச்சு. சரி ஓகே எங்கேயாவது போயிட்டு பிள்ளைங்களை கூட்டிகிட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு நினச்சப்போ தான் சரி ஓகே ஜேபி போகலாம், நம்ம இன்ன வரைக்கும் போனது இல்லையேன்னு சொல்லிட்டு கிளம்புனோம். யூட்டிலேருந்து நெக்ஸ்ட் ஸ்டாப்பிங் தான் கிராஞ்சி. கிராஞ்சி விட்டு வெளில வந்தோடனே பார்த்தீங்கன்னா 170X bus இருந்தது. ஃப்ரீக்வன்சி நிறைய இருக்குது. ஸோ 160 170லாம் ஆப்போசிட் சைடில் தான் போயிடும். நாங்கள் ஏன் வந்து கிட்ஸையும் வச்சுட்டு லக்கேஜையும் வச்சுட்டு பஸ்ஸு ப்ரிஃபர் பண்ணோம்னா இதுக்காக தான். அங்கே பாருங்கள், 4 வீலர் எல்லாம் பாருங்கள், கார் எல்லாம் வந்து ஜாமில் நிற்குது, டிராஃபிக் ஜாமில். பஸ் மட்டும் அழகாக அதை க்ராஸ் பண்ணி போய்கிட்டே இருக்குது. ஸோ இதுதாங்க வந்து பெஸ்ட் ஆப்ஷனு. ஸோ அங்கே போய் இறங்கிட்டு Singapore இமிக்ரேஷன் வந்து கிளியர் பண்ணிவிட்டு இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பஸ் ஏறுறதுக்கு வந்திருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இவ்வளோ கும்பல். இந்த கும்பலை பார்த்து பயப்பட வேணாம், எப்போதும் இப்படி தான் இருக்கும். ஆனால் பஸ்ஸோட ஃப்ரீக்வன்சி இருக்கனால டக்கு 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 மூவ் ஆகிடுது. ஸோ மலேசியாவையும் Singapore ஐயும் வந்து கனெக்ட் பண்ணுறதே இந்த பிரிட்ஜ் தான். இந்த சைட் Singapore, அந்த சைடு மலேசியா. இந்த பிரிட்ஜை க்ராஸ் பண்ணிட்டு அங்கிட்டு போயிட்டோம்னா மலேசியா. நம்ம எப்படி Singapore க்கு வரதுக்கு முன்னாடி வந்து ஒரு அரைவல் கார்டு வந்து ஃபில் பண்ணுறோமோ அதே மாதிரி மலேசியாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு அரைவல் கார்டு வந்து ஃபில் பண்ணோம். ஃபில் பண்ணி முடிச்சு இமிக்ரேஷன் முடிச்சுட்டு வெளில வந்துட்டோம். இமிக்ரேஷனில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து கும்பல் இருந்தது, க்யூ இருந்தது. பட் நாங்கள் வந்து ஃபேமிலி க்யூவில் போய் நின்னால டக்குன்னு முடிஞ்சிட்டு 9:30க்கு வீட்லேருந்து கிளம்புனோம். 11:30க்குலாம் வந்து ஜேபி ரீச் ஆகிட்டோம். அதுவும் சாட்டர்டே வீக்கெண்டில். ஸோ வந்து இட்ஸ் வந்து ஒரு நல்ல டைம் தான். இங்கே நீங்கள் ஜேபிக்கு வந்த உடனே வெளியில் வந்தீங்கன்னா அந்த மாரியம்மன் டெம்பிள் இருக்கும். அதை சுற்றியே நிறைய க்ராசரி ஷாப்ஸ் இருக்குது. நீங்கள் க்ராசரி ஷாப்பிங் பண்ணுறவங்களா இருந்தால் அங்கே பண்ணலாம். நாங்கள் இந்த தடவை க்ராசரி ஷாப்பிங்லாம் எதுவும் பண்ணல. எங்களோட டே 1 வந்து இப்படி தான் ஸ்டார்ட் ஆனிச்சு. போய் இறங்கின உடனே இந்த ரோட்டி பாய்லேருந்து வர ஸ்மெல்லே வந்து ரொம்ப டெம்டிங்காக இருந்தது. ஸோ கிட்ஸும் பசிக்குதுன்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அங்கே வந்து கொஞ்சம் பன் வாங்கி சாப்பிட்டுட்டு தான் அந்த டே ஸ்டார்ட் ஆனிச்சு. ஸ்ட்ரைட்டாக சிட்டி ஸ்கொயர் மாலுக்கு தான் போனோம். சிட்டி ஸ்கொயர் மாலில் தான் இன்றைக்கி ஃபுல்லாக வந்து ஸ்பெண்ட் பண்ண போகிறோம். அங்கே போன உடனே full and full branded எல்லா ஷாப்ஸுமே இருக்குது. காட்டன் ஆன், H&M, Decathlon எல்லாமே இருக்குது. எல்லாத்தையுமே ஒரு ரவுண்ட் வந்து பார்க்க வேண்டியதான். நம்ம வந்ததே எதுக்கு தானே, நம்ம வந்து ஷாப்பிங் பண்ணுறோம் இல்லை விண்டோ ஷாப்பிங் பண்ணுறோம், ஜஸ்ட் ரிலாக்ஸ் பண்ண போகிறோம், நைட்டு போய் ஹோட்டலில் படுக்க போகிறோம். ஸோ ஃபுல் மாலே ரவுண்ட் அடிக்கிறது தான் வேலை. ஸோ நான் ஒரு பக்கம் ஷாப்பிங் பண்ணிகிட்டு இருக்கேன்னா என் கிட்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப வந்து ஆசை வந்து இந்த ஹீல் ஷூஸ் மேலே, இந்த பென்சில் பாயிண்ட்டு ஷூஸ்லாம் வந்து ரெண்டு குட்டீஸ்க்குமே ஆசை. ஸோ அவங்க ஒரு பக்கம் வந்து ஷாப்பிங் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த டே ஃபுல்லாக வந்து ரொம்ப பிஸியாகவே போணுச்சு. ஏன்னா ஒரு ஷாப்பை கூட விடலை, எல்லாத்துக்குள்ளேயும் போய் பார்த்து ப்ரைஸ் வைஸ் கம்பேரிசன் எல்லாமே பண்ணி பார்த்தோம். பிராண்டட் ஷாப்ஸில் மட்டும் பார்த்தீங்கன்னா பெரிய ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ்லாம் இல்லைங்க. Singapore டாலர்ஸ்க்கும் இங்கே வந்து நீங்கள் கன்வெர்ட் பண்ணி நீங்கள் மலேசியன் ரிங்கட்ஸில் வாங்குறதுக்கும் ஸ்லைட் டிஃப்ரென்ஸ் தான் இருந்தது. $5 to $10 difference தான் இருந்ததே தவிர ஹாஃப் ஆஃப் the rate அப்படின்றதெல்லாம் வந்து பிராண்டட் ஷாப்ஸ்லலாம் வந்து கிடைக்காது. நீங்கள் வந்து மலேசியன் ஷாப்ஸில் வாங்கும் போது வேணுமா உங்களுக்கு கண்டிப்பாக ரேட் டிஃப்ரென்ஸ் வந்து நல்லாவே இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி டயர்ட் ஆயாச்சு. நெக்ஸ்ட் ஐஸ்கிரீம் போயாச்சு. இந்த 3 டேஸுமே ஏகப்பட்ட ஜங்க்கு. அவங்க டேடி வந்து ஃபுல் ஃப்ரீடம்மு, ஏன்னா கிட்ஸை வந்து ஹாப்பியாக வச்சுக்க தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கேட்குறது எல்லாமே வாங்கியாச்சு. ஐஸ்கிரீம், பபுள் ஜூஸ் எல்லாமே. அதில் எனக்கு வேறு ஷேரிங்னு ஒன்று கொடுக்கவே மாட்டேன்ருச்சிங்க. ஸோ அதை முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா அங்கேயே இந்த மாதிரி ஒரு ப்ளே ஏரியா இருந்தது. ஸோ அங்கே கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க கேட்குற எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க டேடி வந்து காயின்ஸ் போட்டு நல்லாவே விளையாட விட்டாங்க. இதுவே Singapore இல் இருக்கும்போது கொஞ்சம் யோசிப்போம். இங்கே வந்து நம்ம ரிங்கட்ஸில் செலவு பண்ணும்போது ஓகே கிட்ஸ் வந்து என்ஜாய் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ரைடுக்குமே ஆல்மோஸ்ட் டோக்கன் போட்டு அவங்க டேடி வந்து விளையாட விட்டாங்க. நான் இந்த டைம் வந்து கொஞ்ச நேரம் இருந்து ரிலாக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். நீங்களும் வந்து கிட்ஸோட வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ப்ளே ஏரியாவில் ஒரு 2 ஹவர்ஸாவது வந்து ஸ்பெண்ட் பண்ணலாம். 50 மலேசியன் ரிங்கட்ஸ்க்கு வந்து டோக்கன் வந்து கன்வெர்ட் பண்ணியிருந்திருக்காங்க. ஆல்மோஸ்ட் எல்லா கேம்ஸ்லையுமே விளையாட முடிஞ்சுது. ஸோ விளையாண்டு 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 டயர்ட் ஆகிட்டு இப்போ நெக்ஸ்ட்டு வந்து எங்கே சாப்பிட்லாம் அப்படின்னு போகும்போது அந்த மாலோட பேஸ்மெண்ட்லேயே வந்து கொஞ்சம் வந்து ரெஸ்டாரண்ட்ஸ் இருந்தது. நாங்கள் சூஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா சனோக் கிச்சன் தான். தாய்க்கு தான் போயிருந்தோம். தாய் பார்த்தோன்னா நம்ம வேறு எதுவுமே செலக்ட் பண்ண மாட்டோம் இல்லையா? ஸோ பெஸ்ட் ஆப்ஷன் வந்து தாய் தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிருந்தோம். ஃபுட்டு வந்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு சொல்கிறோம். ரேட் வைஸ் பார்த்தீங்கன்னா சேம் தான் வந்துச்சு. Singapore டாலர்ஸில் கன்வெர்ட் பண்ணோம்னா நம்ம Singapore இல் சாப்பிடும் போது எவ்வளோ ஆகுமோ அதே மாதிரி தான் வந்துச்சு. ஸோ ஆஸ் யூஷுவல் தாயில் வந்து மேங்கோ சாலட், அப்புறம் வந்து ஸ்டிக்கி மேங்கோ ரைஸ், அப்புறம் வந்து டாமியம் ஃப்ரைட் ரைஸ், அப்புறம் டாமியம் சூப், அப்புறம் சிக்கன் வித் ஜிஞ்சர் இதுதான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஃபுட்டு வந்து அதே மாதிரி தான் இருந்தது. நம்ம Singapore இல் சாப்பிடும்போது சனோ கிச்சனில் எப்படி சாப்பிடுமோ டேஸ்ட் இருந்தோ அதே மாதிரி தான் இங்கேயே இருந்தது. ப்ரைஸும் வந்து அதே மாதிரி தான். நெக்ஸ்ட்டு 2 ஹவர்ஸ் என்ன பண்ணலாம், எங்கே ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் போது தான் சரி ஓகே மூவி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணோம். கோஸ்ட் பஸ்டர் வந்து போயிட்டு இருந்தது. சரி கிட்ஸை கூட்டிகிட்டு போனால் இனிக்குட்டியும் தூங்க வரதுன்னா அங்கே தூங்க வைக்கலாம்னு சொல்லணும். தேட்டர் ஆம்பியன்ஸ் வந்து நல்லாவே இருந்தது. மூவிக்கு வந்து எவ்வளோ ஆனிச்சு டிக்கெட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடல்ட் வந்து 17 ரிங்கெட்ஸு, அதாவது லெஸ் தென் $5. கிட்ஸுக்கு வந்து 10 ரிங்கெட்ஸ், $2.8 தான். இதில் வந்து உண்மையான விஷயம் என்னென்னா பாப்கார்ன் பார்த்தீங்கன்னா நம்ம Singapore இல் $8 $9 கொடுத்து வாங்கிட்டு இருப்போம். இங்கே வந்து 12 ரிங்கெட்ஸ் தான், ஜஸ்ட் வந்து $3.5 தான் வந்தது. மூவியை முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பசிக்குதுன்னு நாங்கள் திரும்ப திரும்ப பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு வந்து ஃபாஸ்ட் ஃபுட்டை தவிர வேறு எந்த ஆப்ஷனும் இல்லை. ஸோ டெக்ஸஸ் சிக்கனில் தான் வாங்கி கொடுத்தோம். சிக்கன் வாங்கி கொடுத்துட்டு அங்கேருந்து வந்து அப்படியே ஹோட்டலுக்கு வந்து கிளம்பியாச்சு. நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்த ஹோட்டல் பார்த்திங்கன்னா Grand Paragon. So per night பார்த்திங்கன்னா வந்து 75 சிங் டாலர்ஸ் ஆகுது. ஸோ 4 ஸ்டார் ஹோட்டல் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஹோட்டல் ரொம்ப நல்லா பெருசாக வந்து ரூமும் பார்த்திங்கன்னா ட்வின் டீலக்ஸ் ரூமு. ஸோ வந்து நல்லா 2 குயின் சைஸ் காட் போட்டிருந்தாங்க. தாராளமாக ஒரு ஃபேமிலிக்கு வந்து நல்லா ஒரு ஸ்பேஷியஸான போதுமான ரூம் தான் நான் சொல்லுவேன். 4 ஸ்டார் ஹோட்டல்ன்றனால ஸ்விம்மிங் பூலும் இருக்குது, காம்ப்ளிமெண்ட்ரி பிரேக்ஃபாஸ்ட்டும் இருக்குது. ஸோ எங்களுக்கு வந்து இந்த ஹோட்டலில் உள்ள ஸ்டே வந்து ரொம்பவே வந்து பிடிச்சிருந்தது. நாங்கள் சிட்டி ஸ்கொயர் மால்லேருந்து இங்கே ஹோட்டலுக்கு பார்த்தீங்கன்னா கிராப் டாக்ஸியில் தான் வந்தோம். லெஸ் தென் $3 தான் ஆணுச்சு. அதாவது 10 ரிங்கெட்ஸ் அரௌண்ட் அந்த டைம் தான் ஆகும். நைட்டில் KSL மாலில் பார்த்தீங்கன்னா ஃபயர் ஒர்க்ஸ் நடந்திருக்கு போல். அது என் ஹஸ்பண்ட் வந்து கேப்சர் பண்ணியிருந்திருக்காங்க.
ஸோ மார்னிங் பார்த்தீங்கன்னா பஃபட் பிரேக்ஃபாஸ்ட் தான் போயிருந்தோம். ஆஸ் யூஷுவல் எல்லா ஹோட்டல்லையும் இருக்க மாதிரி தான் இருந்தது. ஸோ வந்து பிரெட் ஐட்டம்ஸும் இருந்தது, அப்புறம் கெலாக்ஸ் ஐட்டம்ஸும் இருந்தது. அது இல்லாமல் ரைஸ், சிக்கன் அந்த மாதிரியும் இருந்தது. நாங்கள் எப்போதுமே பஃபட் போனால் கொஞ்சம் ஆஃப்டர்நூன் வந்து எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரியாதனால கொஞ்சம் ஃபில்லிங்காக இருக்க மாதிரி தான் சாப்பிடுவேன். ஸோ யூஸ்வலாக வந்து ஆம்லேட்ஸ் எடுத்துப்போம். அதுக்கப்புறம் ஃப்ரெஞ்ச் டோஸ்ட் இருக்கும், கண்டிப்பாக அதை எடுத்துப்பேன். கிட்ஸுக்கு பேன் கேக்கோ ஃப்ரெஞ்ச் டோஸோ அது ஒன்று எடுத்துப்பேன். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு ஃப்ரைட் ரைஸ் வந்து ஹன்விதாக்கு எடுத்தேன். அன்றைக்கி மார்னிங் ரோட்டி புரோட்டாவும் போட்டிருந்தாங்க. அப்புறம் கிட்ஸ் கேட்டாங்க, இருந்தாலும் எடுத்துகிட்டு வந்து வச்சு அவங்க சாப்பிடல. அப்புறம் ஜூஸ்லாம் வந்து குடித்தோம். ஸோ இங்கேருந்து வந்து கிராப் வந்து எடுத்து தான் வந்து கேஎஸ்எல் மாலுக்கு தான் வந்து போக போகிறோம். இது வந்து டே 2 வந்து ஸ்டார்ட் ஆனது. மேலே உள்ள ஸ்விம்மிங் பூலோட வியூ வந்து இதுதான். மலேசியா போனாலே எல்லாரும் வந்து சேஃப்டி கன்சர்ன் பற்றி பேசுவாங்க. ஸோ எனக்கும் வந்து நிறைய பேர் அட்வைஸ் பண்ணாங்க. அதனால் நான் வந்து கோல்டு எல்லாத்தையுமே டோட்டலாக வந்து அவாய்ட் பண்ணிட்டேன். என்னோட தாலி செயின் வந்து கழட்டி வச்சதே கிடையாது. இந்த தடவை தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து கழட்டி வச்சுட்டு தான் வந்தேன். நான் கேஎல் போனப்போ கூட நான் போட்டுட்டு தான் போயிருந்தேன். பட் இங்கே வந்து ஜேபி போனப்போ எல்லாரும் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு கழட்டி வச்சுட்டு தான் வந்தேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கேஎஸ்எல்குள்ளே என்ட்ரான உடனே நாங்கள் ஃபஸ்ட்டு போன ஷாப் இதுதான், ஃபேக்ட்ரி அவுட்லெட் ஸ்டோர். லாஸ்ட்டாக இந்த ஷாப்லேருந்து தான் வெளியிலையும் வந்தோம். அதை நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும். ஸோ அப்படியே எல்லா ஷாப்பையும் ஒரு ரவுண்டு வந்துட்டு தானே நம்ம வந்து பண்ணுவோம். ஸோ அப்படி வரும்போது இந்த மாலுக்கு நடுவில் வந்து சில ஷாப்ஸ் போட்டிருப்பாங்க இல்லையா, பிளாட்ஃபார்ம் ஷாப்ஸு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் ஹேண்ட்பேக்கு. இதெல்லாம் வந்து ப்ரைஸ் வைஸ் வந்து நல்லாவே கம்மியாகவே இருந்தது. குவாலிட்டி வைஸும் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. ப்ரைஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நல்ல ரேட்லேயே இருந்தது. நம்ம புக்கீஸில் பார்க்குறத விடவே நல்ல ரேட்டில் இருந்தது. கிட்ஸ் போன உடனே அவங்களுக்கு வேணுன்ற அந்த கிரோமி கேரக்டர் தான் இப்போ ரொம்ப ஃபேமஸாக போயிட்டுருக்கு போல். எதை பார்த்தாலும் கிரோமி வாங்கி கொடுங்க, கிரோமி வாங்கி கொடுங்கன்னு தான் கேட்டுட்ருக்குங்க. ஸோ அந்த கேரக்டரில் தான் அவங்க வந்து பேக் வாங்கினாங்க ஹன்விதா. இனி வந்து மை மெலடின்னு டிவியே வந்து போடுறது கிடையாது. அப்படி இருந்தும் கூட எப்படி தான் இவங்களுக்கு எல்லா கேரக்டர்ஸும் தெரியுதுன்னு தெரில. கேட்டால் ஸ்கூலில் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ ஹன்வி பேக் பார்த்தீங்கன்னா $8 வந்தது Singapore டாலர்ஸ்க்கு. இனி பேக் வந்து Singapore டாலர்ஸ்க்கு $7 வந்தது. நான் ஒரு ஹேண்ட்பேக் வந்து சும்மா ரஃப்யூஸ்க்காக வாங்கியிருந்தேன். அது ஜஸ்ட் வந்து $6 தான் வந்து வந்தது. அது வந்து செட் ஆஃப் 3 வந்தது. ஒரு குட்டி பர்ஸ் மாதிரி, அப்புறம் ஒரு ஸ்லிங் பேக், அப்புறம் ஒரு ஹேண்ட் பேக். நெக்ஸ்ட் அதை முடிச்சுட்டு இந்த மாலில் நிறைய அந்த குட்டி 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 ப்ளே ஏரியாஸ் ஷாப்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அதில் போயிட்டு அடம் பிடிச்சி அடம் பிடிச்சி இதெல்லாம் வாங்கினாங்க. இருக்க டைசோவில் வந்து என்ன மாதிரி கலெக்ஷன் வச்சுருக்காங்க, ரேட் வைஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒரு ரவுண்டு போனோம். நம்ம Singapore இல் இருக்க எல்லா கலெக்ஷனுமே அப்படியே இருக்குது. நான் ரீசெண்டாக தான் நான் இப்போ டைசோ வந்து என் ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டு வந்தேன். ஸோ அதே கலெக்ஷன் வந்து சேம் இங்கே மலேசியாலேயும் இருக்குது. ப்ரைஸ் வைஸும் அதே மாதிரி தான் இருக்குது. ரொம்ப ஸ்லைட் டிஃப்ரென்ஸ் தான். நெக்ஸ்ட் வந்து மசாஜ் தான் போயிருந்தோம். மசாஜ் பார்த்தீங்கன்னா 60 ringgits for one person.
ஃபூட்டு, ஹெட்டு, ஷோல்டர் மூணுத்துக்கும் சேர்த்து 1 ஹவருக்கு நல்ல ரீசனபிள் ப்ரைஸ்னே நான் சொல்லுவேன். ரொம்பவே நல்லாவும் பண்ணாங்க. நிறைய மசாஜ் சென்டர் இருக்குது. பட் வந்து நீங்கள் வந்து கம்பேர் பண்ணி உங்களுக்கு எது வந்து சீப்பாக போங்க. எங்களுக்கு வந்து இது ரொம்பவே சீப்பாக தெரிஞ்சுது. ஸோ அதனால் நாங்கள் வந்து இந்த மசாஜ் சென்டர் வந்து செலக்ட் பண்ணோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிட்ஸை வந்து விளையாடுறதுக்காக இந்த ஒரு இன்டோர் ப்ளே கிரவுண்ட் வந்து கூட்டு வந்துட்டோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 48 மலேசியன் ரிங்கட்ஸ் வந்து இருந்தது வீக்கெண்டுக்கு. ஸோ $14 வரும். ஒரு கிட்டோட ஒரு அடல்ட்டும் ஃப்ரீ இருக்குது. ஸோ இங்கே ஒரு 3 to 4 hours வந்து அவங்கள வந்து ஸ்பெண்ட் பண்ண விடலாம். ஸோ அவங்கள விட்டாச்சு, நீங்கள் போய் உங்கள் இஷ்டத்துக்கு ஆடிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் 2 பேரும் அப்படியே ஒரு ட்ரிங்க் வாங்கிட்டு ஒரு ஓரமாக வந்து ரிலாக்ஸ் பண்ண வந்து உக்காந்துட்டோம். கிட்ஸோட வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ப்ளே ஏரியா வந்து மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா Singapore இல் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு அரௌண்டு $25 to $30 ஆவது நம்ம வந்து இன்டோர் ப்ளே கிரவுண்டுக்கு வந்து ஸ்பெண்ட் பண்ணுவோம். இது வந்து ஜஸ்ட் ஒரு $14 தான் வருது. ஸோ அதனால் கண்டிப்பாக இங்கே வந்து கிட்ஸை விளையாட விட்டு அவங்களுக்கு ஒரு டைம் கொடுக்குறது வந்து வர்த்துனே நான் சொல்லுவேன். இந்த KSL mall ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மெனிக்யூர், பெடிக்யூர், அப்புறம் ஹேர் கலர் இதுதான் நிறைய இருக்குது. ஸோ நானும் வந்து மெனிக்யூர் பெடிக்யூர் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லா கடையிலையும் வந்து விசாரிச்சதுல ரொம்ப சீப்பஸ்ட் ப்ரைஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா 120 மலேசியன் ரிங்கட்ஸ் தான் வந்து சீப்பு. பட் டைம் இல்லாதனால இன்னைக்கு பண்ணலாம் நாளைக்கு பண்ணலாம்னு இந்த தடவை என்னால் பண்ண முடியாமல் போயிடுச்சு. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக வந்தால் மெனிக்யூர் பெடிக்யூர் வந்து கண்டிப்பாக வந்து பண்ணிட்டு போகணுன்னு தான் இருக்கேன். ஸோ அப்படியே என்ன சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பேஸ்மெண்ட்டுக்கு வரும்போது தான் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு ஏரியா இருக்கதே பார்த்தோம். குட்டி குட்டி குட்டியாக நிறைய வந்து ஒரு ஃபுட் கவுண்டர் மாதிரி இருந்தது. ஸோ இங்கே நிறைய வெரைட்டிஸும் இருந்தது. அப்புறம் நாங்கள் வந்து யாருக்குமே வந்து பெருசாக சாப்பிட்ற இது இல்லை. ஏன்னா இன்னைக்கு மார்னிங் வந்து பஃபட்டில் சாப்பிட்டதோடு சரி, லஞ்ச் வந்து நாங்கள் எதுவுமே எடுத்துக்கல. ஜஸ்ட்டு இந்த ட்ரிங்க்கு குடித்ததோடு சரி. இப்போ டின்னர் தான் இது. இப்போ டின்னர் டைம் அதாவது 7 to 8 இருக்கும் இந்த டைம் வந்து. ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும் போது தான் அந்த தாயில் வந்து ஸ்டிக்கி மேங்கோ ரைஸ் வாங்கினோமா, அப்புறம் தான் இதெல்லாம் பார்த்தோம். ஸோ இதை பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு டாமியம் ஃப்ரைட் ரைஸ் ஒன்றே ஒன்று வாங்கி நான் ஹன்விதா அவங்க டேடி வந்து ஷேர் பண்ணிக்கிட்டோம். நம்ம டயர்டு, சாப்பாடுலாம் தேவையில்ல, போய் படுத்தா போதுன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஃபைனலாக ஷாப்பிங் வந்து இந்த ஸ்டோரில் தான் பண்ணோம். 3 டிஷர்ட்ஸ் வந்து 59 மலேசியன் ரிங்கட்ஸ் வந்துச்சு. ஸோ நான் ஒரு 3 எடுத்தேன், என் ஹஸ்பண்ட் ஒரு 3 எடுத்தாங்க. அங்கேருந்து வந்து ரூமுக்கு போயிட்டு ஃப்ளாட் ஆகிட்டோம். நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து எந்திரிச்சு கிட்ஸ் எல்லாம் வந்து ஸ்விம்மிங் பூலுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கிட்ஸும் அவங்க டேடியும் மட்டும்தான் போயிருந்தாங்க. அங்கே நல்ல வேளை யாரும் இல்லையா. ஸோ செம்ம ஜாலியாக வந்து ஆட்டம் போட்டிருக்காங்க. நான் வந்து ரூம் எல்லாம் ஃபுல்லாக கிளியர் பண்ணி பேக்கேஜ்லாம் பண்ணிவிட்டு வந்து கீழே பஃபெட்க்கு போயிட்டு நான் எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா நாங்கள் தான் லாஸ்ட்டு. ஸோ வந்து க்ளோஸ் பண்ணுற டைம். ஸோ அதனால் நான் வழக்கம் போல் கொஞ்சம் ஆம்லேட்டு பேன் கேக் மட்டும் எடுத்து வச்சுட்டேன். ஸோ இவங்க 3 பேரும் ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு வந்து நான் என்ன எடுத்து வச்சிருந்தாலும் அதை சாப்பிட்டாங்க. கரெக்டாக க்ளோஸும் பண்ணிட்டாங்க. ஸோ அங்கேருந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா ரூமை வெக்கேட் பண்ணிவிட்டு திரும்ப சிட்டி ஸ்கொயர் மாலுக்கு தான் வந்தோம். ஆனால் நாங்கள் சிட்டி ஸ்கொயர் மாலுக்குள்ளே போகல. நாங்கள் அப்படியே ஸ்ட்ரைட்டாக ரைட் எடுத்தோம்னா பார்த்தீங்கன்னா கோம்ஸ்டார் மால் வரும். ஸோ அதுக்குள்ளே வந்து போயிட்டோம். அங்கே நுழைஞ்ச உடனே YFS ஷாப்குள்ளே தான் போனோம். கலெக்ஷன்ஸ் வந்து வேறு லெவலில் இருந்தது. கண்டிப்பாக இங்கே வந்து ஷாப்பிங் பண்ணலாம். ரேட் வைஸும் சூப்பராக இருந்துச்சு. நான் இந்த பர்பிள் கலர் வந்து பேண்ட் வந்து எடுத்தேன். இது வந்து நம்ம சிங் டாலர்ஸ்க்கு ஜஸ்ட் $11 தான் வந்துச்சு. சான்ஸே இல்லை. நெக்ஸ்ட் டைமும் கண்டிப்பாக அங்கே வந்து ஷாப்பிங் பண்ணணும்னு இருக்கேன். ஸோ அதை முடிச்சுட்டு அப்படியே இந்த மாதிரி அந்த மாலில் உள்ள ஷாப்ஸ் எல்லாம் நெக்ஸ்ட் எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இந்த கிட்ஸுக்கு வச்சிருக்க இந்த அக்சசரி ஷாப்ஸும் வந்து சூப்பராக இருந்தது. ரேட் வைஸ் நல்லாவே இருந்தது. இந்த பேர்ல் வச்ச ஹெட்பேண்ட்லாம் நான் வாங்கினேன். $1 தான் வந்துச்சு. நம்ம Singapore டாலர்ஸ்க்கு $1 தான் வந்துச்சு. இந்த மாலை எக்ஸ்ப்ளோர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த ஒரு வின்டேஜ் ஐட்டம்ஸ்லாம் வச்சுருக்க வந்து ஏரியாவை பார்த்தோம். அதில் உள்ள கலெக்ஷன்ஸ்லாம் பிள்ளைங்கள்ட்ட வந்து காமிச்சிட்டு இருந்தோம். இப்படி தான் இருந்தது அந்த காலத்தில் வந்து ரேடியோ இப்படி தான் இருந்தது, இப்படி தான் வந்து தேங்காய் திருவுறது, அந்த இது அதெல்லாம் வந்து நிறைய காமிச்சிட்டு இருந்தோம். அப்போ சொல்லிட்டு இருந்தோம், நம்ம இப்போ இப்படி இருக்கோம், இன்னும் ஒரு 20 இயர்ஸ் ஆனதுக்கப்புறம் இப்போ நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்க பொருள் எல்லாமும் இந்த மாதிரி வந்து வின்டேஜில் வந்துடும் போல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இதெல்லாம் காமிச்சு வந்து சொல்லிட்டு இருந்தோம். சேஃப்டி கன்சர்னில் ரெண்டு விஷயம் வந்து நாங்கள் வந்து ஃபேஸ் பண்ணோம். அதில் வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா மாலில் ஒருத்தர் வந்து கேட்க கூட இல்லை உங்கள்கிட்ட காசு இருக்கான்னு அப்படியே சிங் டாலர்ஸ் $10 கொடுத்து எனக்கு மலேசியன் ரிங்கெட் கொடுங்கன்னு கேட்டாங்க. என் ஹஸ்பண்டும் அப்படியே உதவி செய்கிற மனப்பான்மையில எதையுமே யோசிக்காம டக்குன்னு எடுத்து கொடுத்துட்டாங்க. பட் அந்த இன்சிடென்ட்ல எங்களுக்கு எதுவுமே நடக்கல. ஆனால் அதுக்கப்புறம் யோசிச்சோம், நம்ம எடுத்து கொடுக்கும்போது பர்ஸை ஓப்பன் பண்ணும்போது பர்ஸை வந்து எடுத்துட்டு போயிருந்தா நம்ம என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னு சொல்லி யோசிச்சோம். ஏன்னா அவர் எதுவுமே கேட்கல. சரி உங்கள்கிட்ட இருக்கா, ரிங்கெட்ஸ் இருக்கா, எனக்கு தரீங்களா அப்படின்லாம் வந்து எதுவுமே கேட்கல. ஜஸ்ட் லைக் that வந்து கேட்டாங்க. ஸோ அப்பயும் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு இல்லையா, நம்ம வந்து Singapore லேருந்து வந்திருக்கோம் அப்படின்றத வந்து அவங்களால ரெகனைஸ் பண்ண முடியுது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழே நாங்கள் லிஃப்ட் லாபி கிட்ட போயிட்டு இருக்கோம். ஒருத்தர் வந்து டக்குன்னு அண்ணே ஒரு 5 வெள்ளி கொடுங்கண்ணே அப்படின்னு சொல்லி கேட்டாரு. ஒரு நல்ல வேளை லிஃப்ட் வரும், நாங்கள் டக்குன்னு வந்துட்டோம். இவர் சாரி ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு வந்தார். ஸோ இந்த மாதிரி ரெண்டு விஷயம் வந்து எங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஆணுச்சு. இந்த ஷாப்பை பற்றி சொல்லியே ஆகணும். கேட் கஃபே, கேட் லவ்வர்ஸ்க்காகவே இந்த ஷாப் வந்து வச்சுருந்துருக்காங்க. கேட்ஸ் அதில் இருக்குது. கேட் லவ்வர்ஸ் வந்து அதை பார்த்து ரசிச்சுக்கிட்டே வந்து காஃபி குடிக்கலாம். நெக்ஸ்ட் அப்படியே எல்லாம் சுற்றி திரிஞ்சு நெக்ஸ்ட் எதையாவது வந்து சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்புவோம் அப்படின்ற மாதிரி கிளம்புறதுக்கு வந்து ரெடி ஆகிட்டோம். அரவுண்டு 3 PM இருக்கும். நாங்கள் திரும்பவும் வந்து ஃபாஸ்ட் ஃபுட் தான். ஸோ நமக்கு கண்ணில் மாட்டினது மெக்டொனால்ட்ஸ் தான். மெக்டொனால்ட்ஸில் வந்து லைட்டாக சாப்பிட்டுட்டு ஃபைனலாக ஒரு ஐஸ்கிரீமோட எண்ட் ஆகிட்டு டேஸ் நல்லா ஆட்டம் போட்டுட்டு மலேசியாவை விட்டுட்டு இப்போ Singapore வந்து கிளம்பியாச்சு. சேம் ப்ரொசீஜர் தான். ஃபஸ்ட்டு வந்து மலேசியன் இமிக்ரேஷனை கிளியர் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு Singapore இமிக்ரேஷனை கிளியர் பண்ணிவிட்டு பஸ் எடுத்தோம்னா அதே மாதிரி வந்து கிராஞ்சிக்கு போயிடலாம். அங்கேருந்து வீட்டுக்கு வந்து டாக்ஸி புக் பண்ணி வந்து கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும், உங்களுக்கு என்டர்டைனிங்காகவும் இருந்திருக்குன்றதை நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then it's bye from Viji Arun. Bye.